நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Social Trend Tamil. இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்னன்னா, இப்போ ஹாட் டாபிக்ல இருக்கிற பிரதீப் ரங்கநாதனோட latest release Dude box office report பத்தி தான். லவ் டுடே, டிராகன்னு வரிசையா ரெண்டு மெகா ஹிட், ரெண்டுமே 100 கோடி வசூல்னு பிரதீப் ரங்கநாதன் ஒரு தரமான ஃபார்ம்ல இருக்காரு. அதனால இப்போ கீர்த்தீஸ்வரன் இயக்கத்துல வந்திருக்கிற இந்த Dude மேல எதிர்பார்ப்பு எகிரி இருந்ததுன்னா அதுல ஆச்சரியமே இல்ல. 2K kids மத்தியில பிரதீப்புக்கு இருக்கிற மவுசு வேற லெவல்ங்க. அவர் நடிச்ச முந்தைய படங்கள் விமர்சன ரீதியா மட்டும் இல்லாம வசூல்லையும் சக்கை போடு போட்டதால தமிழ் சினிமாவே இவரை பார்த்து ஆச்சரியமா இருந்துச்சு. இப்ப கீர்த்தீஸ்வரன் டைரக்ஷன்ல நம்ம பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவா, மமிதா பைஜு ஜோடியா, சரத்குமார் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்க இந்த Dude படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. கீர்த்தீஸ்வரன் சுதா கொங்கரா கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தவருங்கிறதுனால படத்தோட கதைக்களம் எப்படி இருக்கும்னு ஒரு ஆவல் எல்லாருக்கும் இருந்துச்சு. சரி, படம் எப்படி இருக்குன்னு பார்த்தா வழக்கம் போல பிரதீப் ரங்கநாதனுக்காகவே ஒரு பெரிய ஹைப்ல ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா தியேட்டருக்கு போனாங்க. ஆனா படத்தோட ஒன்லைன் ஏற்கனவே பல படங்கள்ல பார்த்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாங்க. கீர்த்தீஸ்வரனோட டைரக்ஷன் நல்லா தான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கலாங்கிறது தான் பெரும்பான்மையான ரசிகர்களோட கருத்தா இருக்கு. விமர்சன ரீதியா பார்த்தா சுமாரான வரவேற்பு தான் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இப்போ வசூல் நிலவரத்தை பத்தி பேசலாம் வாங்க. சாக்னில்க் இணையதளம் கொடுத்திருக்கிற தகவல் படி முதல் நாள்ல இந்த படம் இதுவரைக்கும் 3.97 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்காம். முதல் காட்சியில 33.94 விழுக்காடு ஆக்கிரமிப்பு இருந்த இந்த Dude மதிய காட்சியில 45.75 விழுக்காடு அதிகரிச்சிருக்குன்னு அந்த வெப்சைட் சொல்லியிருக்கு. இன்னும் இன்னைக்கு நைட் காட்சிகள் பாக்கி இருக்கு. அதனால முதல் நாள் வசூல் கண்டிப்பா பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல தான் முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ எல்லாரும் மனசுலயும் ஓடுற கேள்வி என்னன்னா, டிராகனை முந்துமாங்கிறது தான். சாக்னில் கொடுத்த டேட்டா படி பிரதீப்போட லாஸ்ட் ரிலீஸ் டிராகன் முதல் நாள்ல 6.5 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருந்தது. இப்போ Dude படத்துக்கு முதல் ரெண்டு காட்சிகளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த நல்ல வசூலை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா டிராகன் படத்தோட முதல் நாள் வசூலை முறியடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சினிமா அனலிஸ்டுகள் கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த 3 நாளும் தொடர் விடுமுறை இருக்கிறதால பாக்ஸ் ஆபீஸ்ல Dude ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கணிப்புகள் வெளியாகிட்டு இருக்கு. என்ன நண்பர்களே, நீங்க Dude படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு படம் எப்படி இருந்துச்சு? பிரதீப் ரங்கநாதனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்ததுன்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.